ஜீவா ஹிஸ்டரி பார்வையாளர்களுக்கு வணக்கம் இன்றைய நேர்காணலில் தேசிய தௌஹத் கூட்டமைப்பினுடைய ஒருங்கிணைப்பாளர் தலைவர் பிஜே அவர்கள் இஸ்லாத்தை பொறுத்தவரையும் உருவத்தை வணங்கக்கூடாது சிலை வணக்க கூடாது கட்டிடங்களை வணங்கக்கூடாது படைத்தவனை தவிர படைத்தவன் படைத்த எதையும் வணங்காதீங்க அப்படிங்கிறது தான் இஸ்லாத்தினுடைய அடிப்படை ஆனால் இஸ்லாமியர்கள் உலகத்துக்கு உலகில் எங்கிருந்தாலும் மெக்கா இருக்கிற திசை நோக்கி தான் தொழுகிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் வருது அப்போ இது இஸ்லாம் பேஸில் அடிப்படை பகுத்தறிவுக்கே ரொம்ப முரணானதாக இருக்குது இந்தியாவில் இருந்தால் மேற்கு நோக்கி தொழுகிறாங்க ஐரோப்பியாவில் இருந்தால் கிழக்கு பக்கமாக அப்படி மாத்தி பாதி தொழுகிறாங்க என்ன கேட்டால் எங்களுக்கு தானே மெக்காய் இருக்கு அப்படின்னு அப்போ வந்து ஒரு சராக ஒரு இந்துக்கள் வந்து இந்த பக்கம் கோவில் இருக்குது இந்த கோபுரம் இருக்க திசையை நோக்கி வணங்கணும் அப்படிங்கிறாங்க அதுவும் அவங்க நம்பிக்கை கோபுரம் இருக்க திசை நோக்கி வணங்கினா கடவுள்கிட்ட என்னுடைய வணக்கம் போய் சேரும் அவங்க வந்து இந்த தர்ப்பம்லாம் செய்வாங்க இறந்தவங்களுக்கு அப்போ தண்ணியில் தெளிச்சு விடுவாங்க அப்ப பெரியார் வந்து அத கேட்கிறாரு ஓ இங்க இருந்து நீ அனுப்புனா அங்க இருக்க செத்து போன உங்க அப்பாவுக்கு போகுமான்னு கேக்குறாங்க இது இந்து மதத்தை குறித்து பெரியார் விமர்சிக்கிறாரு இல்ல அவர் எல்லா மதத்தையும் விமர்சிப்பாருன்னு வச்சாலும் இதை கேள்வி கேக்குறாங்க இப்ப முஸ்லிம்கள் எங்க இதுல மூட நம்பிக்கை கிடையாது பில்லி சூனியம் கிடையாது ஜோசியம் இந்த எல்லாம் கிடையாது உருவத்தெல்லாம் வணங்க மாட்டோங்க இப்படி கட்டிடத்தை வணங்குறதெல்லாம் சக்தி கிடையாது இப்படிலாம் எங்களுக்கு சொல்லல தொழுகிறதுக்கு ஒரு சுத்தமான இடம் இருந்தா போதும் அப்படின்னு இவ்வளவு சொல்லுகிற இஸ்லாமியர்கள் உலகெங்கும் வாழக்கூடிய இஸ்லாமியர்கள் மெக்காங்கிற அந்த ஒரு கட்டிடத்தை நோக்கி அதை நோக்கி தான் தொழுவோம் என்றால் அப்ப சக்தி வாய்ந்தவன் அல்லாங்கிறதும் இந்த இடத்துல அந்த லாஜிக்கும் இங்க அடிபடுது ஒரு கட்டிடத்துக்கு அவ்வளவு புனித தன்மையும் வலிமையும் இருக்கா அப்படிங்கறது கேள்வி வருது அந்த இடத்துக்கு போயிட்டு வர்றது வேற இந்த கட்டிடத்துக்கு ஒரு புனித தன்மை இருக்குன்னு சொல்லிட்டா இப்ப பிற மதங்கள் உருவத்தை வணங்குறவங்க கோவில் கட்டுறது ஆலயங்கள் கட்டுறது மாதிரி தானே அதுவும் பள்ளிவாசில நீங்க புனிதமான இடம்னு சொல்லல தொழு ஒன்று சேர்ந்து தொழுகிறதுக்கான இடம் தான் சொல்றீங்க அது வந்து கோவில் மாதிரி கிடையாது அங்க எந்த உருவமும் கிடையாது தர்காக்கு போகக்கூடாதுங்கிறீங்க க கடைசியில் மெக்காங்கிற ஒரு கட்டிடத்தை நோக்கி தான் நாங்கள் தொழுவோம் உலகத்தில் எங்கே இருந்தாலும் அப்படின்னு பாரதியார் கூட திக்கை நோக்கி தொழும் துளுக்கர் திக்கை வணங்கும் துருக்கர் திக்கை வணங்கும் துளுக்க துளுக்கர் நடி வச்சிருக்காரு இந்த கேள்வி லாஜிக்கான கேள்வி தானே உருவத்தை வணங்கக்கூடாதுன்னு சொல்கிறவங்க ஒரு கட்டிடத்தை போய் வணங்குறாங்களேங்கிற கேள்வி லாஜிக்கான கேள்விதானே அதாவது இதில் ரெண்டு விஷயம் இருக்கு நீங்கள் அந்த காபாங்கிற ஒரு ஆலயத்தை நோக்கி நாங்கள் தொழுகிறதுனால அதை நாங்கள் வணங்குகிறோம் என்று நீங்கள் நினைச்சிக்கிட்டு கேட்குறீ அப்படி தெரியுது உங்களுக்கு நாங்கள் யாராவது காப்பா கட்டிடமே தான் எங்களை காப்பாற்று நீ தான் எங்களுக்கு குழந்தையை கொடுக்கணும் நீ தான் எங்களுடைய வறுமையை போக்கணும் அப்படிங்கிற மாதிரி அந்த ஆலயத்தை நோக்கி பேசி அதில் ஏதாவது கோரிக்கையை வைத்து நீ தான் கடவுள் என்று சொல்கிற மாதிரி ஏதாவது காரியங்களை செஞ்சால் தான் அதை வணங்குறாங்கன்னு ஒரு பார்த்ததுனால வணங்கினு வந்துடுறேன் நீங்கள் என்னையை பார்க்குறீங்க வணங்குறீங்கன்னு அர்த்தமா நான் உங்களை பார்க்குறேன் வணங்குறேன்னு நடத்த ஏதாவது ஒன்று பார்க்க தான் செய்யணும் இந்த ஒருத்தர் பார்க்குறாருன்னா பார்த்துட்டாரு வணங்குறான்னு சொல்ல முடியாது பார்த்து வணங்குறார் என்பது தனி விஷயம் பார்க்கறது என்பது ஒரு விஷயம் வணங்குதல் என்பது வணங்குதல்னா அதுக்கு ஒரு கடவுள் தன்மை இருக்குது அப்படின்னு கருதி கொண்டு கடவுள்கிட்ட கேட்குறதெல்லாம் அதுகிட்ட போய் கேட்குறது அப்படி தான் மற்றவங்க வணங்குறாங்க மற்றவங்க வணங்குறாங்கன்னா முருகா சிவனே அவனை வந்துட்டு கேட்குறாங்கல்ல அவனுடைய எல்லா விதமான குறைபாடுகளையும் முறையிடுறாங்க எங்கள் இஸ்லாம் மார்க்கத்தில் வந்து அந்த காபாவை ஏன் நோக்குறோன்னு ரெண்டாவது நான் சொல்கிறேன் அந்த காபாவை நோக்கும் பொழுது நாங்கள் அல்லாஹ் அக்பர் என்று சொல்லி தான் நாங்கள் அந்த தொழுகை ஆரம்பிப்போம் இறைவன் பெரியவன் அல்லாவை தான் நாங்கள் வணங்குறோம் அப்போ அல்லாவை வணங்குறோம் இதை வணங்கலைன்னு சொல்லிட்டு தான் அதுக்கு முன்னாடி நிற்கிறோம் இதுக்கு முன்னாடி நாங்கள் நிற்கிறோம் ஆனால் அது நிற்கும் பொழுது நீ தான் கடவுள் உனக்கு தான் எல்லா சக்தியும் இருக்கிறது உன்னையை நோக்கி நான் வந்து விட்டேன் உன்னை பார்க்குறதே ஒரு பாக்கியம் அப்படின்ற ஒரு சொல்லாலேயோ எண்ணத்தினாலேயோ நாங்கள் அதை சொன்னால் அதை வணங்குறோம் நீங்கள் சொல்லலாம் நாங்கள் பார்க்குறோம் பார்க்குறோம் நோக்குறோங்கிறது அங்கே இருக்க தவிர வணங்குதல்ங்கிறது தனி ஒரு செயல் அது அது நம்பிக்கையும் செயல்பாடும் கலந்துருக்கணும் அந்த செயல்பாட்டில் வந்து அந்த வணக்கத்தை நாங்கள் காட்டணும் அல்லது நம்பிக்கையில் அந்த மாதிரி இருக்கணும் எங்களுக்கு அப்படி ஒரு எந்த ஒரு நம்பிக்கையுமே கிடையாது காபாங்கிறத பற்றி அது எந்த ஒரு கடவுள் தன்மை கொண்டது நாங்கள் நினைக்கவே இல்லை அதுதான் இஸ்லாம் ஒன்று தான் நான் நான் அதில் தான் கேட்குறேன் நாங்கள் அந்த வணங்கலை கண்டிப்பாக பிறகு எதுக்காக வேண்டி ஒரு ஒரு நோக்கி ஏன்னா ஏன் ஏன் நீங்க சொல்றீங்க யாரோ வாழ்ந்து மறைந்த மனிதருடைய நீ அங்க போய் ஏதோ அந்த வணங்குற மாதிரி ஆயிரும் அவரையே வணங்குறாங்க அவரையே வணங்குற மாதிரி ஆயிரும் ஆயிரம் அப்படி அப்படி சொல்லி சொல்லி வணங்குறாங்க கூப்பிடுறாங்க கூப்பிட இல்ல அந்த புரிதல் எனக்கு இருக்கு ஆனாலும் இப்ப நீங்க தொழுகிறப்ப அதாவது ஏதோ ஒரு உருவத்தை வச்சிடக்கூடாது அதாவது நீங்க ஒரு ஒரு மற்ற மாற்று மத சகோதரர்கள் சிரிக்கி வச்சு உணவு படைக்கிறாங்க அப்படிங்கும்போது கூட உங்களுக்கு அந்த பகுத்தறிவு இருக்கு இது கடவுளுக்கு படைச்சது கிடையாது இது மனிதன் படைத்து அவனே சாப்பிடுகின்ற உணவு இது சாமி வந்து எடுத்து சாப்பிட போறது இல்லைங்கிற பகுத்தறிவு இருந்தாலுமே அவங்க ஏதோ ஒரு தெய்வத்தின் பேரை சொல்லி இதை படையில செஞ்சிருக்காங்க சாப்பிடக்கூடாது அது ஹராம் அப்படிங்கிற இஸ்லாமியர்கள் இருக்காங்க நீங்களே கூட என்கிட்ட அந்த உரையாடலாம் நிகழ்த்திருக்கீங்க இல்ல அதை சாப்பிடலாம் அது வந்து அந்த அதாவது அறுத்து தான் சாப்பிடக்கூடாது அது ஹலால் ஹலால் இல்லாமல் இருக்கிறது இல்ல கடவுள் பேரை சொல்லி கறி தான் சாப்பிடக்கூடாது சரி அது மட்டும் வேற உணவுகளில் பாலப்பழம் தேங்காய் அது சாப்பிடலாம் பொங்கலுக்கு கொடுத்தா சாப்பிடுவாங்க அதெல்லாம் எல்லாமே சாப்பிடலாம் அதாவது அதுல வந்து கிடைக்குது அவங்க சாமிக்கு சூரியனுக்கு சாமிக்கு படைச்சாதான் தெளிஞ்சு சாப்பிடலாம் அப்படி அப்ப அப்படின்னா நீங்க வந்து ஆத்துல திறந்து விடுறோம் தண்ணிய பூஜை செஞ்சு தண்ணியை நான் குடிக்கக்கூடாதா வாழ முடியாத நிலத்துல விவசாயம் பண்ணும்போது பூஜை செஞ்சு படம் அது பூஜை செஞ்சுட்டு அது சில பூஜை செய்யக்கூடாது செக்குலர் தேசத்துல இது பண்ண கூட ஆனா வேற பண் அது பண்ணியதால் இந்த உணவுகளில் கடவுள் படம் இருக்கக்கூடாது ஆமாமா இந்த உணவு பாதிக்காது அவங்க பூஜை செஞ்சதுனால ஒரு பஸ் ஓட்டுறான் பஸ்ல வந்து பூஜை செஞ்சு பஸ் நம்ம ஏறக்கூடாதா அவன் பூஜை என்ன நம்ம பஸ்ல ஏறி போறோம் அப்ப பொங்கல் கொண்டாடி கொடுத்தா சாப்பிடுவீங்க நீங்க சாப்பிட மாட்டோம்னு கேட்டா ஒரு உயிரை வந்து சாமியின் பெயரால அறுக்குறாங்க அல்லாவின் பெயரால் தான் அறுக்கிறேன்னு சொல்லி அறுக்கணும் அப்படி இல்லாம நாகூர் ஆண்டவர் பெயரால் முருகன் பெயரால் அறுக்கறாங்க அதை சாப்பிட உயிர் பிராணிகளுக்கு மட்டும் தான் அந்த சட்டம் ஓ சில உயிர் பிராணிகள் அருளை இப்ப நீங்க வேற எதுக்குமே கிடையாது கிடையாது சரி ஓகே அத நீங்க தெளிவுபடுத்திருக்கீங்க நீங்க தொழுகுற இடத்துல ஒரு உருவா இருக்க கூடாது ஆமா ஒரு வேற வேற ஏதோ ஒரு மரியாதைக்குரிய ஒரு மனிதனுடைய சமாதி இருந்த கூடாது உம் இவ்வளவு கேர்ஃபுல்லா பேசுறீங்க அதனுடைய அர்த்தம் என்னன்னா ஏ அல்லாஹத்த வரை வேற யாருமே சக்தி வாய்ந்தவர் கிடையாது ஆமா நம்ம எல்லாருமே அவர் படைத்தது அந்த உணர்வோட இருக்க நமக்குள்ளயும் ஏற்றத்தாழ்வு இருக்கக்கூடாது நீ உயர்ந்தவனா அல்லாஹ் மட்டுமே பே பேரறிவாள அவனே கருணையாளன் அவனே வலிமையானவன் இந்த இதை தான் நீங்க மீண்டும் மீண்டும் வலியுறுத்துறீங்க வேற எதுக்கும் போயிடாதீங்க இவ்வளவு தூரம் பகுத்தறிவா யோசிக்கிறேன் நீங்க ஏன் அப்போ கரெக்டா மெக்காதேசி நோக்கி தான் தொழுகணுமா ஒரு தூய்மையான இடத்த இது பண்ணிட்டு ஒழு செஞ்சுட்டு அந்த இடத்துல ஆனோ பெண்ணோ தொழுதா என்ன அது கரெக்டா மெக்கா இருக்க நோய் தான் இது ஒரு சம்பிரதாயமாகவும் சடங்காகவும் இது எங்க நாங்க எங்க மதம் ஃபாலோ பண்ற விஷயங்கிற மாதிரில ஆகுது இந்த இடத்துல இஸ்லாத்தினுடைய எளிமை தன்மை போகுது இல்லை இப்படித்தான் இருக்குன்னு இஸ்லாம் கட்டாயப்படுத்து இந்த வெள்ளிக்கிழமை நல்ல நாள் இது புனித உடைக்குதுன்னு தானே சொல்றீங்க எல்லா நாளும் ஒரே நாள் தான் நல்ல நேரம் கட்ட நேரம் இல்லைன்ட்டு கடைசியில இந்த பில்டிங் இருக்கிற திசை நோக்கி தான் பண்ணுங்கிறப்ப அது ஒரு சடங்காகவும் சம்பிரதாயமாகவும் விஷயமாவும் ஆகும்போது உங்களுடைய அந்த அடிப்படை தன்மை எங்க காரணத்தை ஒன்னும் நான் சொல்லலாம் சொல்லிட்டு வந்தேன் காபாங்கிற ஆலயத்தை நோக்கி நாங்கள் தொழுகிறோம் இல்லையா அதுக்கு என்ன காரணம் எங்களுடைய வணக்க வழிபாடுகள் வந்து பெரும்பாலும் கூட்டாக செய்ய வேண்டிய வழிபாடுகள் ஓகே தொழுகையெல்லாம் வந்து கூட்டாகத்தான ஜமா தானே செய்வோம் கூட்டாக இருக்கும்பொழுது அனைவருமே வந்து ஒரு இலக்கை தான் நிக்கணும் ஒரு இலக்கை சொல்லலைன்னு வந்தால் வந்தா நான் இப்படி திரும்பிட்டு இருப்பேன் இப்படி திரும்பிட்டு இருப்பார் அவர் அப்படி திரும்பிட்டு இருப்பார் எங்கள் பள்ளிவாசலில் நீங்க வந்து வரிசையாக நிப்பாங்க எந்த பள்ளிவாசல் பள்ளிவாசல்ல ரோட்ல தெருவுல தொழுதாலும் நீங்க பார்ப்பீங்க எல்லாருமே வரிசைய நெல்லுங்கள்னு சொன்ன நூல் பிடிச்ச மாதிரி நிப்பாங்க அந்த காகப்பா இருக்கிற திசையை தான் நிப்பாங்க ஒரு ஏதோ ஒரு திசையை நோக்கினால் மட்டும்தான் அந்த யூனிஃபார்ம் இருக்கும் ஏதோ ஒண்ணு வைங்க ஏன் காகபாவை தேர்ந்தெடுக்கப்பட்டுச்சுங்கிறது அது காரணம் இருக்கு ரெண்டாவது நான் சொல்றேன் பொதுவாக எல்லாரும் ஒரே மாதிரியா நிக்கணும்னு சொல்லுவதாக இருந்தால் அனைவருக்கும் ஒரு இலக்கு இருக்கணும் ஒரு இலக்கு இருந்தா தான் பள்ளிவாசல்ல நான் வந்து பள்ளிவாசல்ல ஐம்பது பேர் தொழுகிறாங்க இருபது பேர் வடக்கை இருக்கிறான் இருபது பேர் தெற்கு நோக்கியிருக்கான் பேர் கிழக்கு நோக்கியிருக்கான் மேற்கு நோக்கி இருபது பேர் இருக்கான்னு சொன்னால் அதில் ஒரு எந்த ஒரு யூனிஃபார்மிட்டியுமே கிடைக்காதுல அதே நேரத்தில் எல்லாம் ஒரே மாதிரி நூல் பிடிச்ச மாதிரி நிற்கிறான்னு வைங்க அந்த வரிசை அந்த ஒழுங்கு த இமாமா இருக்குது இமாம்டு தலைவர் தொழுவி பரலை அவர் அவர் குனிஞ்சோன்னு எல்லாரும் குனியனு அவர் நிமித்தவனே எல்லாம் குனியும் அதை கட்டுப்படுதல் அப்படிங்கிற முறையில் நாங்கள் தொழுகிறோம்ல இந்த மாதிரி வணக்கம் செய்வதற்கு வந்து ஒரு இலக்கு நிர்ணயிக்கப்படாட்டி கண்ணா பின்னாண்டு போயிடும் அந்த எந்த ஒரு வழிபாட்டு தளத்திலையும் சந்த கடையில நிக்கிற மாதிரி நிப்பாங்களே தவிர ஒரு இராணுவத்திரைய கட்டுக்கோப்புல நிக்கிற மாதிரி சிஸ்டமாக இருக்காது அந்த சிஸ்டம் வருவதாக இல்ல இந்த பக்கம் ஒண்ணு இந்த பக்கம் ஒண்ணு அந்த ஒரு சிலை அந்த இருக்கிற திசையை நோக்கி தானே வணங்குறாங்க ஒரே மாதிரி தான் நிக்கிறாங்க இல்லை எல்லாரும் அவங்க கோயில்ல திசையை நோக்கி நிக்கிறத வச்சு நம்ம குறைய சொல்லல அதை வணங்குறாங்க அதான் குறைய சொல்றோம் அதை கடவுளை நினைக்கிறாங்க மேற்று என்னன்னு கேட்டா அவங்க ஏன் கோயில நோக்கி நிக்கிறாங்கன்னு நான் கேட்க முடியாது எதை நிற்கியா நின்று தான் ஆகணும் ஆப்போசிட் நின்று என் ஆப்போசிட் நிற்கிறான்னு கேட்பிய இப்படி நிற்கிறான் இப்படி நிற்கிறான்னு கேட்பிய எந்த பக்கம் நின்றாலும் அது ஏன் அப்படி எந்த பக்கம் ஏன் நிற்கக்கூடாதுன்னு வேற ஒரு பக்கத்து சொல்லி கேட்பீங்க இல்லை அதை ஏன் நீங்கள் மேற்குன்னு அதை மே மேற்குங்கிறது சொல்ல முதல் விஷயம் ஏதாவது ஒன்று தானே இருக்கணும் அந்த ஒன்று என்பதை எதை சொன்னாலும் இன்னொரு இன்னொரு இடத்துல கேள்வி கேட்பேன்ல சரி நாங்கள் மேற்கு வேணாங்கிட்டோம் காபா வேணாம் இந்த பக்கம் திரும்பங்கிறோம் அப்போ கேட்பீங்கல்ல அதையும் இந்த பக்கம் அனைவருக்கும் ஒன்று தான் இருக்கணும் இல்ல நான் என்ன சொல்றேன் தொழுகிற இடம் தானே அது கிழக்கா இருந்தானே மேற்கா இருந்தானே காபா இருக்கிற திசையா இருந்தாலும் எதிர் திசையா இருந்தாலும் எல்லாமே அல்லா படைச்ச இடம் தானே எல்லாம் படைச்சது அனைவருக்கும் ஒண்ணு இருக்கிற நல்லதான் நிறைய இருக்கிற தான் கேள்வி இல்ல இப்படி காபா இருக்கும் திசை நோக்கி அப்படிங்கிற கான்செப்ட் வந்து அது ரெண்டாவது காரணம் இருக்கா வகையிலயோ இருக்கு இல்ல காரணத்தை நான் ரெண்டாவது சொல்றேன் முதல்ல என்னன்னு கேட்டா ஒரு திசையை நோக்கி எல்லாரும் இருப்பது நல்லதா ஆளாளுக்கு ஒரு திசையில் நிக்க ஒரு பிரேயர் நடக்கிற இடத்துல ஒரு பிரேயர் நடக்கிற இடத்துல ஒழுங்கு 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 எது ஒரு திசைதான் அந்த ஒரு திசை வந்து எந்த ஒரு திசையை சொன்னாலும் ஏன் மத்த திசையை நீங்க வைக்கலன்னு தான் செய்வீங்க காபா விட்டுரும் காபா இல்ல வைக்கிறீங்க இப்படி வச்சா என்னம்பிங்க ஏன் வடக்க வச்சா என்னம்பிங்க ஏதாவது ஒன்னு தான் வைக்க முடியும் எல்லாரையும் திருப்திப்படுத்த முடியாது அப்போ வந்து இறைவன் எதோ சொல்கிறாரோ அதன் பக்கம் போயிடணுன்றதை அதுக்கு முடிவெடுக்கணும் அந்த கபாவை எதுக்காக அவண்டி தேர்ந்தெடுத்துக்கம்னு கேட்டால் முதல் மனிதர் ஆதம் ஆதம் நபிங்கிறவங்க நாங்கள் ஆதம்னு சொல்லுவோம் ஆதாம்னு சொல்லுவாங்க விருத்தவர்கள் அவரை கடவுள் படைக்கிறார் படைத்து அவர் வந்து அந்த மக்கா இருக்கிற அந்த காபா இருக்கிற இடம் இருக்குல்ல அங்கே தான் அவர் வந்து இறக்கப்படுறார் அங்கே வசிக்கிறார் முதல்ல வசித்த உடனே அவர் இறைவனை வணங்குவதற்காக ஒரு பள்ளிவாசலை கட்டுறார் ஆதம் ஆதம் உலகத்திலே முதல்ல கட்டப்பட்ட பள்ளிவாசல் அதுதான் நாங்க சொல்றோம் அதுதான் இப்ப கபாங்கிறது இந்த கபாங்கிறது வரலாறு என்ன சவுதி அரேபியாவில தான் பிறந்தாரா அவர் படைக்கப்பட்டவர் தானே இறக்கப்பட்டவர் இறக்கப்பட்டவர் அவர் வந்து சவுதி அரேபியாவில் மக்காவில தான் இருந்தாங்க அவங்க ஏன்னு கேட்டா குரானில் வந்து உலகத்தில் முதலில் எழுப்பப்பட்ட ஆலயம் மக்காவில் உள்ள காபா ஆலயம்னு இருக்குது முதல்ல ஆலயம்னு சொன்னா முதல் மனுஷன் கட்டினா தானே முதல் ஆலயம்னு சொல்ல முடியும் இந்த முதல் மனிதர் கட்டினா தான் முதல் ஆலயம்னு சொல்ல முடியும் அப்ப முதல் மனிதர் இறைவனை வணங்குவதற்காக வேண்டி ஒரு ஒரு ஆலயம் இருந்தால் நல்லா இருக்குமே அப்படிங்கிறதுக்கான ஒரு ஆலயத்தை கட்டுறாரு அந்த ஆலயத்தினுடைய தொடர்ச்சி தான் ஆப்ரஹாம் இப்ராஹிம் குரம்ல அவர் காலத்துல வந்து அந்த சிதில மடைஞ்சு எங்க இருக்குன்னு தெரியாம போயிடுச்சு காலப்போக்கில் அப்ப இறைவன் புறமாக அறிவிக்கப்பட்டு இந்த இடம்தான் ஆதம் கட்டின காபா இருந்த இடம் அங்க அந்த ஆலயத்தை கட்டுன்னு சொல்லி கட்டல வந்தோடன இப்ராஹிம் இஸ்மாயில் ஆப்ரஹாம் இஸ்மாயில் ரெண்டு பேரும் சேர்ந்து அவங்களுடைய ஆட்களை வச்சு அந்த பள்ளி ஆசையில் கட்டுறாங்க அவங்க கட்டினது தான் காபாங்கிறது இறைவன் என்ன செய்கிறான்னு கேட்டால் நீங்கள் நோக்குவதாக இருந்தால் எதை வேணாலும் நோக்கலாம் முதல் கட்டின எத்தனை நோக்கிட்டு போங்க இறைவன் வணங்குவதற்காக வேண்டி முதலில் கட்டப்பட்ட ஆலயம் அதுதான் உலகத்திலேயே இறைவன்னா யாருன்னு தெரியாமல் வணங்கிறதுக்கு இடமே இல்லாமல் இருக்கும்போது எந்த இடத்தில் முதல் வணக்கம் செய்யப்பட்டு இது வந்து கட்டளை தான் கட்டளை தான் தெ நோக்கி தொழுவங்கள் இருக்குது எதுக்காக கேட்டா அதுதான் முதல் ஆலயம் இறைவனை வணங்குவதற்காக வேண்டி முத முதல்ல ஒரு ஆலயம் எழுப்பப்பட்டுச்சுன்னு நாங்க நம்புறோம் அந்த ஒரு ஆலயத்துக்கு வந்து மதிப்பு கொடுத்து முதல்ல எழுப்பப்பட்ட ஆலயம் இருக்குல்ல எதை எதை எடுத்தாலும் ஒரு கேள்வி கேட்கத்தான் செய்வாங்க இந்த பக்கம் தொழுவு சொன்னாலும் ஒருத்தன் அந்த பக்கம்னு கேட்பான் அந்த பக்கம் அப்போ அப்ப வந்து மெக்கா பள்ளிவாசலுக்கும் மண்ணடியில் இருக்க பள்ளிவாசலுக்கும் வித்தியாசம் இருக்குங்கிறீங்க அதுக்கு மட்டும் இருக்கு புனித பள்ளி புனித பள்ளி தான் அது இருக்குது கோரிப்பாளையம் பள்ளிவாசல் மன்னடி பள்ளிவாசல் எல்லாம் ஒண்ணு அதை விட ஒருபடி உயர்ந்தது மெக்கா எப்படின்னு கேட்டால் மற்ற பள்ளிகள் எல்லாம் மனுஷன் தான் தீர்மானிக்கிறான் நாங்களா ஒரு இடத்த வாங்கி பள்ளிவாசலுங்கிறோம் அவங்க அது வந்து வேற என்னமா கூட இருந்திருக்கலாம் ஒரு சாராய கடையாக கூட இருந்திருக்கலாம் அதை நாங்க விலைக்கு வாங்கி அதை நாங்க பள்ளிவாசல் ஆக்குவோம் அப்ப மனிதர்கள் பள்ளிவாசல் ஆக்குறது என்பதுக்கு வேற தான் அது இறைவனே மார்க் பண்ணி கொடுத்த இந்த இடத்துல பள்ளிவாசல் கட்டுன்னு சொன்னா அதுக்கு வேறதான் இறைவனே கட்டி கொடுத்த கட்ட சொன்னது வந்து காப ஆலயம் தான் இறைவனுடைய கட்டளை புனிதமான அது புனிதமான இடங்கிற காரணம் புனிதம் இருக்கு இருக்கு புனிதம் இருக்கு தானே புனிதத்தை நாங்க மறக்கவே இல்லை புனிதம்ங்கிறது வந்து நம்ம வேணாலும் அந்த இடத்துல வந்து எப்படின்னு கேட்டா புனித இடமா இருக்கிறதுனால புனிதம் கான்செப்ட்ல இருந்தாலும் மூட நம்பிக்கை ஜோசியம் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் புனிதன் வந்துட்டாலே இழிவன் ஒன்று வந்து புனிதம் புனிதம் அவதுக்கு அதெல்லாம் புனிதம் என்று சொன்னால் அந்த காபாவுடைய வளாகம் பூரா புனித புனித பூமின்னு நாங்கள் வச்சிருக்கிறோம் அந்த இடத்துல புற்பூண்டுகளை கிள்ளக்கூடாது எந்த ஒரு பிராணிகளை வேட்டையாடக்கூடாது புனிதத்துடைய அர்த்தம் என்னன்னு கேட்டா அங்க ஒரு பிராணி வேட்டையாடுற பிராணி தான் இந்த வளர்க்குற பிராணியெலாம் இருக்கலாம் காட்டில் சுத்தமாக தெரிந்து கொண்டிருக்கிற ஒரு புறா வருதுன்னு வைங்க அந்த புறா இருந்துச்சுன்னா யாருமே வேட்டையாட மாட்டாங்க அந்த அந்த இடத்துல இந்த முஸ்லீம் இடத்து இந்த இடத்துக்குள்ளே அது புனிதம்னு நம்ம சொல்லப்பட்டிருக்கு புனிதத்துக்கு கட்டளை என்னென்னு கேட்டால் புற்பூண்டுகள் செடிகள் கொண்டால் கிள்ளக்கூடாது தான் வளர்ந்துட்டு போகணுன்னு விட்டுற வேண்டியதான் அதே மாதிரி இந்த காட்டு விலங்குகள் வேட்டையாடும் பறவைகள் அங்கே சுற்றி தெரிஞ்சின்னு சொன்னால் அதை நீங்கள் கொள்ளக்கூடாது ரெண்டு விஷயம் மூணாவது என்னன்னு கேட்டால் போருகிற நடக்குது யுத்தம் நடக்குதா அந்த இடத்துல யுத்தம் செய்யக்கூடாது என்ன ஒரு சண்டை வந்தாலும் சரி உங்களுக்கு எனக்கு சண்டை வருதா வெளியே போய் பேசிக்க இவரையும் சண்டை போடக்கூடாது தான் அப்படி இருந்தால் கூட இந்த இடத்துல சண்டை போடாதா அப்போ அந்த இடத்துக்குள்ள நீங்கள் சண்டையிட்டு கொள்ளக்கூடாது அந்த இடத்துல வந்து எந்த ஒரு உயிரினத்திற்கும் கேடு விளைவிக்கக்கூடாது அந்த இடத்துல வந்து எந்த ஒரு தாவரத்தையும் கேடு விளை இதுதான் புனிதத்துக்கு அர்த்தமே புனிதம்னு சொல் வந்து வேற மாதிரி மற்றவங்க சொல்கிறாங்கல்ல அப்படி சொல்லலை மூணே கண்டிஷன் தான் அந்த இடத்துல புனிதத்துக்கு அர்த்தம் என்னன்னு கேட்டா இத செய்ய சொல்லப்படுது ஏன்னா அது ஒரு ஒரு கடவுளால் உருவாக்கப்பட்ட ஒரு இடம் நாங்க நம்புறதுனால அவரே தானே இது எங்களுக்கு பள்ளிவாசலு அமைச்சு தர்றாரு உத்தரவு ஆகாம் வந்து தான் முதல் கோயில் கட்டினாருங்கிறது பழைய ஏற்பாடும் புதிய ஏற்பாடும் எதுக்குதா ஆதாம் பழைய கிறிஸ்துவ இதில் இல்ல எதுக்கல அவங்க இல்ல சொல்லப்படல அதுல ஆதம் வந்து இப்ப ஆலயத்தை அப்போ சொல்கிறபடி இப்போ உள்ள சவுதி அரேபிய அவங்க வந்து ஜெருசலம் தானே சொல்றாங்க ஜெருசலத்தில் ஆதாம் பத்தி அவங்க சொல்லல ஆதாம் எங்க இறங்குனாருங்கிற பற்றி அவங்க பேசவே இல்லை சைலண்டா விட்டுருக்காங்க அவங்க ஜெருசலம்னு அவங்க சொல்லல மக்கான்னு சொல்லலை எங்களுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா முதல்ல ஆதம் வந்து இங்க இந்த பள்ளியை தான் கட்டுனாரு எதை நீங்க காபான்னு வணங்குறோமோ எதை நோக்கி நாங்கள் வணங்குறோமோ அதான் ஆதம் கட்டின ஒரு பள்ளிவாசல் அதனுடைய சிதலம் அடைஞ்ச பிறகு மறுபடியும் ஆப்ரஹாம் கட்டுறாரு அதுக்கு பிறகு ஒவ்வொரு காலத்திலையும் அதை புதுப்பிச்சுக்கிட்டு வர்றாங்க அந்த அதனுடைய தொடர்ச்சி தான் இன்னைக்கு காபாங்கிற ஒரு ஆலயம் அந்த ஆலயம் வந்து கடவுள் கிடையாது அதுக்கு எந்த ஒரு சக்தியும் கிடையாது அதுக்கு எந்த ஒரு பவரும் கிடையாது நம்மளை பார்க்காது நம்மள பேசாது நம்ம பேசுறது அதை கேது கொடுத்து கேட்காது நம்ம கோரிக்கை நிறைவே அதெல்லாம் தானே கடவுள் அப்படிலாம் இல்ல நோக்கி ஒரு யூனிஃபார்ம் யூனிஃபார்முக்காக நாங்க நோக்கணும் ஏதாவது ஒரு இடத்த நோக்கணும் எதை நோக்கினாலும் இன்னொரு இடத்தையா நோக்கணும்னு தான் செய்வீங்க அது காகப்பாவுக்கு வேற ஒரு இடத்தைய ஜெருசலத்தையே நோக்க சொன்னோன்னு அப்பவும் கேட்பீங்க ஏன் ஜெருசலத்தை நோக்கணும் நீங்க தானே முடியும் அனைவரும் உன்ன நோக்கணுங்கிற அது போக என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த உலகம் வந்து நீங்க மேல இருந்து இந்த ட்ரோன் மூலமா நீங்க பார்த்தீங்கன்னு வைங்க அப்படி பாத்தீங்கன்னு சொன்னா அந்த தொழுவுற காட்சி எப்படி இருக்கும்னு கேட்டா ரவுண்ட் அழகா பார்க்க அழகா இருக்கும் இதை இதான் காபான் வைங்களேன் இங்கிட்ட அமெரிக்கா கடன் சொல்லுவான் இங்க ஆப்பிரிக்கா கடன் சொல்லுவான் இப்படி பாத்தீங்கன்னா ரவுண்டு ரவுண்டா தொழுவாங்க எல்லாருமே பார்க்கு இருந்து பார்க்கும் பொழுது கழுகு பார்வைங்கிறாங்கல்ல அந்த கழுகு பார்வையில பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த மக்கள் தொழுகிற காட்சி தொழுகை நேரத்தில் அப்படி பார்த்தீங்கன்னா ரவுண்ட் அக்கிறமா அங்கே அப்படித்தான் இருக்கும் மக்காவிலே மக்காவுல நாலு பக்கம் தொழிலாம்ல மக்காவுக்கு நாங்கள் போயிட்டோம்னு சொன்னா இந்த காபான்னு சொன்னா மக்காவில் இந்த இடத்துல ஒழுங்கு இப்படி தொழிலுவாங்க இந்த இடத்துல ஒழுங்கு இப்படி சொல்லுவாங்க ரவுண்டாக தான் சொல்லுவோம் நாங்கள் மக்காவில் மட்டும் எந்த பக்கம் இருந்தாலும் இதை நோக்கிடுறோம் அப்ப அந்த நோக்குதல் என்பது என்னன்னு கேட்டால் ஏதாவது ஒன்னு நோக்கணும் அது நோக்கு வந்து இறைவனையை வணங்குவதற்கு முதல்ல எழுப்பப்பட்ட ஆலயமா இருக்கட்டும் அப்படிங்கிறது செய்யப்பட்டதே தவிர மத்த மூட நம்பிக்கை எழுதும் அதுல கிடையாது கடவுள் தன்மை கிடையாது மத்தவங்க ஒன்றை நோக்குறாங்கன்னா நீங்க ஏற்றவொன்ன தர்காவை நோக்குறவங்கள கேளுங்க அவரைத்தான் வணங்குறாங்க தர்காவுல ஒரு ஆள் அடக்கப்பட்டிருக்கார அந்த திசையை நோக்கி வணங்கலை அவங்க அந்த அவுளியாட்ட தான் போய் கேக்குறாங்க அது கூடாதுங்கிற நாங்க அப்ப நீங்க இதுல கக்பாவுல நாங்க கபாட்டை கேட்கவே இல்ல காபாவுக்கு எந்த இப்பவும் படி இப்படி யாராவது சொல்ல சொல்லுங்க பார்ப்போம் அந்த நோக்கி வணங்குறவங்க வந்து இது ஒரு கல்லு ஒன்றுமே சக்திலாம் கிடையாது அப்படி சொல்ல சொல்லுங்க பார்ப்போம் சொல்ல மாட்டாங்க அவங்க வணங்குறாங்க நாங்க சொல்றோம் தான் அப்படி அது ஒரு கல்லுங்க கல்லுங்க அது அது ஒண்ணுமே சக்தியே கிடையாது அதுக்கு அறிவு கிடையாது மூளை கிடையாது நமக்கு ஒண்ணுமே அது செய்யாது அப்படின்னு சொல்லி இப்படி யாராவது கண்டிப்பா எல்லா முஸ்லீமும் இந்த நம்பிக்கை எல்லாம் கண்டிப்பா இருக்கிறோம் மெக்கா அது குறித்த உருவாக்கப்பட்ட கற்பிதங்கள் அதுக்கு புனிதம் இருக்கிறதா ஏன் அதை செய்ய வேண்டும் அதை எப்படி புரிந்து கொள்வது அப்ப இஸ்லாத்தியனுடைய ஏகத்துவ தத்துவத்திலேருந்து இது வேறுபடுதா அவர்கள் சொன்ன எதையும் வணங்காதீர்கள் இறைவனை தவிர அப்படிங்கிற அந்த அடிப்படை கோட்பாட்டிலிருந்து இது மாறுபடுதா இதையும் சொல்கின்ற இஸ்லாம் இதையும் சொல்லி இருக்கிறதா இது எப்படி மக்கள் புரிஞ்சுக்கணுங்கிறத உங்களுடைய பதவியில வளமை போல ரொம்ப விரிவாக எடுத்து வச்சிங்க மிக்க நன்றி